Chennai Pattinapakkam loop சாலையில் சுமார் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள அதிநவீன மீன் அங்காடியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். அதன் சிறப்பு குறித்து செய்தியாளர் லிபிகா அளித்துள்ள தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை Pattinapakkam லூப் சாலையில் இருக்கக்கூடிய நொச்சிக்குப்பம் பகுதியில் புதிதாக ஒரு மீன் அங்காடியானது இன்று முதல் திறக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு வார காலத்தில் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு நவீன வசதிகளுடன் இந்த மீன் அங்காடியானது திறக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட பதினான்கு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் கூடிய இந்த நவீன மீன் அங்காடியானது இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி ஆறு மீன் கடைகளானது இந்த பகுதியில வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மீன் கடைகளுமே ஆறு புள்ளி ஐந்து அடி நீளமும் அதே போன்று நாலு புள்ளி ஒன்பது அகலமும் கொண்டு ஒவ்வொரு மீன் கடைகளும் இருக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி ஆறு கடைகள் இந்த பகுதியில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மீன் வெட்டுவதற்கென தனியாக இடமானது இரண்டு இடங்களானது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அது மட்டுமின்றி கழிப்பறைகள், ஆண்கள் கழிப்பறைகள், அதே போன்று பெண்கள் கழிப்பறைகள் என இந்த மீன் அங்காடியினுடைய முன்புறமே ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக மேற்கூரைகள் அமைக்கப்பட்டு மக்கள் ஏதுவாக வந்து செல்வதற்கு ஏற்றாற்போல் இந்த மீன் அங்காடியானது தற்போது மக்களுடைய பயன்பாட்டிற்காக இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அறுபது இருசக்கர வாகனங்களும் நூறுக்கும் மேற்பட்ட நான்கு சக்கர வாகனங்களும் ஒரே நேரத்தில் நின்று மக்கள் தங்களுக்கு தேவையான மீன்களை வாங்கி செல்வதற்கு ஏதுவாக தற்போது இந்த மீன் அங்காடியானது மக்கள் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த லூப் சாலையில் இருக்கக்கூடிய மீன் அங்காடி பகுதியில் எப்போதும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தற்போது காற்றோட்ட வசதிகளுடன் தொடர்ந்து தற்போது இந்த பகுதியில் இருப்பதற்காக ஏற்பாடானது செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மீன்களை சுத்திகரிப்பு செய்யக்கூடிய அந்த மீன் கழிவுகள் வந்துட்டு கழிவுநீர் குழாய்கள் மூலமானது எடுத்து செல்வதற்கு ஏதுவாகவும் பல்வேறு சிறப்பு அம்சங்களானது செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இன்னும் ஒரு வார காலத்தில் மக்களுடைய பயன்பாட்டிற்காக இந்த புதிய மீன் அங்காடியானது கொண்டு வரப்பட இருக்கின்றது. நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விக்கியுடன் செய்தியாளர் லிபிகா.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கில் விசாரணை எப்போது நிறைவடையும் என அமலாக்கத்துறையிடம் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பணப்பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. இந்த வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி வழக்கில் விசாரணை முடிவடைய இன்னும் எவ்வளவு நாட்கள் ஆகும் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மத்திய அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தால் நடுநிலையான அரசு வழக்கறிஞர் நியமிக்கப்பட்டால் ஆறு மாதங்கள் ஆகும் என்று குறிப்பிட்டார். ஐநூற்றுக்கும் அதிகமான சாட்சியங்கள் உள்ள நிலையில் சாட்சியங்கள் பதிவு செய்ய எவ்வளவு காலம் ஆகும் என்றும் நீதிபதி வினவினார். இந்த நிலையில் ஜாமீன் கோரிக்கை உள்ள நிலையில் அரசு வழக்கறிஞர் நியமனம் குறித்து பேசி வருவதாக ஏன் என செந்தில் பாலாஜி தரப்பு கேள்வி எழுப்பியது. முதலில் ஜாமீன் வழங்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்த வழக்கை மூன்று மாதங்களுக்குள் முடிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதாக குறிப்பிட்ட அமலாக்கத்துறை ஆனால் தற்போது வரையில் முடிக்கவில்லை என்று தெரிவித்தது. மேலும் தமிழ்நாடு அரசு குற்றவாளிக்கு உதவி வருவதாக மத்திய அரசு வழக்கறிஞர் குற்றம் சாட்டினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் உடனடியாக விசாரணை தொடங்க வாய்ப்பில்லை என்ற வகையில் மணீஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதாகவும் அது செந்தில் பாலாஜிக்கு பொருத்தமா என வினவினார். செந்தில் பாலாஜி வழக்கில் அது பொருந்தாது என மத்திய அரசின் வழக்கறிஞர் தெரிவித்தார். அப்போது செந்தில் பாலாஜி தரப்பில் வாதத்தை முன்வைத்த வழக்கறிஞர் இந்த வழக்கில் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படும் ஆவணங்கள் அனைத்தும் அமலாக்கத்துறையால் திருத்தப்பட்டவை என்றும் ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்றும் குற்றம் சாட்டினார். மனுதாரர் முன்னாள் அமைச்சர் என்றும் ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர் என்றும் எடுத்துரைத்த வழக்கறிஞர் அவர் எங்கும் தப்பி செல்ல மாட்டார் என்பதால் ஜாமீன் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிந்த பிறகு ஜாமீன் தொடர்பான தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது.